அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமாக ரொம்ப வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். இரண்டாவது வினா, மரம் பாட வந்த மறவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். மூன்றாவது வினா, சிங்கத்தின் ஒலி மரபு சொல் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முழங்கும். நாலாவது வினா, தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். ஐந்தாவது வினா, செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரா இளங்குமரனார். ஆறாவது வினா, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கவிஞர் வாணிதாசன். ஏழாவது வினா, நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வள்ளைப்பாட்டு. எட்டாவது வினா, சுகுவாமிஸ் பழங்குடியினர் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சியாட்டல். ஒன்பதாவது வினா, தமிழக பழங்குடிகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பக்தவத்சல பாரதி. பத்தாவது வினா, உலக ஈரநில நாள் என்று?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி ரெண்டு. பதினோராவது வினா, உலக ஓசோன் நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி செப்டம்பர் பதினாறு. பன்னெண்டாவது வினா, உலக இயற்கை நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அக்டோபர் மூணு. பதிமூணாவது வினா, உலக வனவிலங்கு நாள் என்று? இதற்கான சரியான விடை அக்டோபர் ஆறு. பதினாலாவது வினா, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அக்டோபர் அஞ்சு. பதினஞ்சாவது வினா, உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கவிமணி தேசிக விநாயகம். பதினாறாவது வினா, நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். பதினேழாவது வினா, இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கம்பராமாயணம். பதினெட்டாவது வினா, ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் எவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இன் அல்லது இல். பத்தொன்பதாவது வினா, தம்பிரான் தோழர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுந்தரர். இருபதாவது வினா, பிரம்பு என்ற கொடியின் தாவரவியல் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கலாமஸ் ரொடாங். இருபத்தோராவது வினா, இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நான்கு வகைப்படும். இருபத்தி ரெண்டாவது வினா, கஞ்சக்கருவிகள் என்றால் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படும். இருபத்தி மூணாவது வினா, பரிவாதினி என்னும் வீணை யாருடைய காலத்தில் வழக்கத்தில் இருந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மகேந்திரவர்மன். இருபத்தி நாலாவது வினா, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். இருபத்தஞ்சாவது வினா, முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தூத்துக்குடி. இருபத்தாறாவது வினா, ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அமராவதி. இருபத்தி ஏழாவது வினா, எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சென்னை பல்கலைக்கழகம். இருபத்தெட்டாவது வினா, பத்தாம் திருமுறை எழுதியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருமூலர். இருபத்தொன்பது வினா, குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுல்தான் அப்துல் காதர். முப்பதாவது வினா, ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை ஒரு வருடத்தில் அயோத்திதாசர் பண்டிதர் என்ன பெயரில் மாற்றினார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தமிழன். முப்பத்தோராவது வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுமை பித்தன். முப்பத்தி ரெண்டாவது வினா, வெண்பா எந்த ஓசை உடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி செப்பல் ஓசை. முப்பத்தி மூணாவது வினா, ரேஷனல் என்பதன் தமிழாக்கம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பகுத்தறிவு. முப்பத்தி நாலாவது வினா, திருப்பாவையை பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆண்டாள். முப்பத்தஞ்சாவது வினா, திருவெம்பாவை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாணிக்க வாசகர். முப்பத்தாறாவது வினா, மு மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. முப்பத்தி ஏழாவது வினா, அம்பேத்கரின் இரண்டாவது தெய்வம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுயமரியாதை.
முப்பத்தெட்டாவது வினா, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வு செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அம்பேத்கர். முப்பத்தொன்பதாவது வினா, அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுதந்திர தொழிலாளர் கட்சி. நாற்பதாவது வினா, கோமகளின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜலட்சுமி. நாற்பத்தோராவது வினா, அன்னை பூமி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராஜலட்சுமி. நாற்பத்தி ரெண்டாவது வினா, ஆசிரியப்பாவில் வரும் ஓசை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அகவல் ஓசை. நாற்பத்தி மூணாவது வினா, சாப விமோசனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி புதுமை பித்தன். நாற்பத்தி நாலாவது வினா, புதுமை பித்தனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சோ விருதாச்சலம். நாற்பத்தஞ்சாவது வினா, திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அயோத்திதாசர். நாற்பத்தாறாவது வினா, நமன் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ யமன். நாற்பத்தி ஏழாவது வினா, ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மதுரை. நாற்பத்தெட்டாவது வினா, தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எம்ஜிஆர். நாற்பத்தொன்பதாவது வினா, அன்னம் விடு தூது என்ற இதழை நடத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மீரா. கடைசி வினா, முதற் குலோத்துங்க சோழன் அவை புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜெயங்கொண்டார். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மறுபடியும் சந்திப்போம்.